ஹாய், இன்றைக்கி ஒரு பூஜை ஊரில், அங்கே தான் வந்திருக்கோம்.
வருஷத்துக்கு ஒரு முறை இது ஆந்திராவில் புத்தூர் பக்கத்தில் வடமாலாப்பேட்டான்ற ஊருக்குள்ளே வடமாலான்ற கிராமத்தில் நடக்கிற பூஜை. அதாவது குர்ரப்பான்ற சாமிக்கு இந்த பூஜை நடக்கும். குர்ரப்பான்றது வேறு யாரும் இல்லை, சிவனோட ரூபந்தான். அந்த ஸ்டோரி நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். காலையில் ஃபில்டர் காஃபி எடுத்துகிட்டு நானும் என் தங்கச்சி பொண்ணும் லிஃப்ட்டில் ஏறினோம். பார்த்தா ஸ்ட்ரக் ஆகிட்டோம். பார்த்தீங்களா, தனியாக நிற்கிது. அவள் என்னடான்னா ஒரே பதறு பதன்னு பதறா. நம்ம ரொம்ப கூலாக ஓகே ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு எனக்குள்ளேயே நான் சொல்லிக்கிட்டேன். ஸ்ட்ரக் ஆனதுக்கு ரீசன் என்னென்னா, அன்றைக்கி நாங்கள் நிறைய பேர் வீட்டில் இருந்ததால் நிறைய ஹெவி லோட் கரண்ட் போயிட்டே இருந்துச்சு. நாலு ஏசி, ஹோம் தியேட்டர் எல்லாம் ரன் ஆனதால் ஒரு ஃபேஸ் போயிடுச்சு.
வெளியே வந்து ஃபோட்டோ ஷூட் நடந்துகிட்ருக்கு.
எங்கள் சித்தி சித்தப்பா எப்போவுமே வந்து செம்ம ஜாலி டைப். அவங்க எப்படின்னா எங்கே போனாலும் அது மெமரிஸ்க்காக ஃபோட்டோஸ் வந்து ரெக்கார்ட் பண்ணணும்னு பார்ப்பாங்க.
వచ్చేసాను వచ్చేసాను.
ஃபோட்டோஸ், வீடியோஸ் எதுவாக இருந்தாலும்.
బాగున్నారా?
எங்கள் சித்தி உங்கள் எல்லாரையும் நல்லா இருக்கீங்களான்னு கேட்குறாங்க.
మేమంతా మా విలేజ్కి పోతున్నాము. మా విలేజ్లో మా కులదైవానికి పూజ చేస్తున్నాము.
మరి దైవ పూజ దేపూరు వారి Gurrappa swamy
ఇంకా ఇద్దరు సిస్టర్ దేపురు వారి Gurrappa swamy, Depuru వాళ్ళు కోవూరు వాళ్ళు పూజ.
అంతే.
ఇంకా మా సిస్టర్స్ ఇద్దరు మిస్ అయినారు.
எங்கள் சித்தி என்ன சொல்கிறாங்க, இது எங்கள் வீட்டு குலதெய்வ பூஜை, தேப்பூரு அப்படின்றது எங்கள் வீட்டோட பேர்.
నువ్వు నిలబడుకోమ్మా.
வம்சம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வம்சா வழியாக பேர் வரும் வீட்டுக்குன்னு ஒரு பேர். அதுதான் எங்கள் வீட்டு பேர் வந்து தேப்பூருன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற பூஜை வந்து குர்ரப்பான்ற சாமிக்கு பண்ணுறாங்க. குர்ரப்பான்றது வேறு யாரும் இல்லை, சிவன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த சிவன் பூஜைக்கு தான் நம்ம இப்போ போயிட்டுருக்கோம். அதுவில் இன்னொரு என்ன ஸ்பெஷல்னா, இந்த சிவன் வந்து எங்கள் அம்மம்மாவோட தாய் வீட்டு நிலத்துல சுயம்புவாக எழுந்தருள் இருக்கார். அதனால் எங்களுக்கு இது ரொம்ப ஸ்பெஷல். இந்த டீட்டெயில்ஸ்லாம் தெரிஞ்சதுலேருந்து எனக்கு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு இதை பற்றி கேட்க கேட்க. ஸோ அதனால தான் இதை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். என் தங்கச்சி பையனுக்கு ட்ராவல் சிக் ஆகிடுச்சு போல இருக்குது. வாமிட் பண்ணிகிட்டே இருந்தான் நைட்லேருந்து. ஸோ இது பாருங்கள், ஊருக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். இந்த ஊர் தான் வடமாலப்பேட்டான்னு சொல்லுவாங்க. புத்தூருக்கு அடுத்து இருக்குது. அதாவது சென்னையிலேருந்து டுவர்ட்ஸ் திருப்பதி போகும்போது வரும். இந்த வடமாலப்பேட்டா அப்படின்றது அந்த டவுனுன்னுவாங்க, அது உள்ள வடமாலான்வாங்க, அது கிராமம். இந்த கிராமத்தில் தான் எங்கள் அப்பா அம்மா எல்லாம் பிறந்தாங்க. நான் குழந்தையிலேருந்து இந்த காந்தி தாத்தாவை பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த லெஃப்ட் சைடு தான் எங்களுடைய பாட்டி வீடு, எங்கள் அப்பாவோட அம்மா வீடு. அதனால தான் அந்த வழி காட்டிகிட்டு இருக்கோம் நாங்கள். அடுத்து இந்த ரோட்டில் வந்து ஒரு சின்ன இடம் நான் காட்டுறேன் பாருங்கள். நல்லா கவனிங்க. கீழே ரோட்டில் ஒரு மேடு போட்ட மாதிரி இருக்குது. இங்கே கங்கம்மா கும்பிடுவாங்க. அந்த மூடி போட்டு வச்சுருக்காங்க இல்லையா, அதுக்குள்ளே தான் சாமி இருக்கிறதா சொல்லுவாங்க. அதாவது வண்ணார் வீட்டில் இருந்து சாமி பிடிச்சி எடுத்துகிட்டு வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை மே இல்லை ஜூனில் இங்கே பூஜை பண்ணுவாங்க. ரொம்ப உக்கிரமாக நடக்குங்க இந்த பூஜை. மூணு நாள் நடக்கும். நான் குழந்தையிலேருந்து இதை பார்த்துருக்கேன். நம்ம குர்ரப்பா கதைக்கு வருவோம். இந்த குர்ரப்பா கதை எப்படின்னா, நானூறு வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் முன்னோர்கள், அதாவது தாத்தாக்கு தாத்தாக்கு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி முன்னோர்கள் அவங்க பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்களாம். அவங்க வணிகத்தை முடிச்சுட்டு அவங்க ரிட்டர்ன் வரும்போது மிட் நைட் ஆகிட்டு இருந்தது. கூட அவங்க அந்த காளைகளெல்லாம் கூட்டிகிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அப்போல்லாம் காளை மாடு வண்டி அதெல்லாம் இருந்திருக்கும் இல்லையா, அந்த மாதிரி காளைகளை கூட்டிகிட்டு வரும்போது ஒரு இடத்துல வந்து அங்காளம்மன் உக்காந்துட்டு இருந்தாங்களாம், கையில் தீப்பந்தம் ஏந்திக்கிட்டு. அவங்க வந்து உக்கிரமாக பார்க்குறத பார்த்துட்டு அந்த காளைகள் மிரண்டு ஓடிடுச்சு. அப்போது அந்த தாய் சொன்னதா, இங்கே வந்து உங்களுடைய சிவன், இங்கே உங்கள் குலதெய்வம் இங்கே வீட்டு இருக்காரு, இவங்களை ஏன் நீங்கள் கும்பிடல அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் தான் இவங்க வழி வழியாக கும்பிட ஆரம்பித்தாங்க. அந்த காளை மாடுகளை புதுசாக வாங்கிட்டு வந்திருக்காங்க. வாங்கிட்டு வந்ததுக்கு வீடுங்கள்லாம் தெரியாது. ஆனால் இவங்க பதறி போய் அந்த அம்மன்லாம் பார்த்துட்டு அங்கேருந்து வீட்டுக்கு அடிச்சு பிடிச்சி வீட்டுக்கு போய் பார்த்தா வீட்டுக்கு போய் சேர்ந்துட்டுருக்கு இவங்க வாங்கிட்டு வந்த அந்த புது காளைகள். அவங்களுக்கு எப்படி வழி தெரியும்? புதுசாக வாங்கிட்டு வந்த காளைகளுக்கு வழி தெரியாது இல்லையா? பழக்கப்பட்ட மாடுகள்னால் பரவாயில்ல. ஆ நம்ம இடத்துக்கு வந்துட்டோம். இதுதான் நானூறு ஆண்டு பழமையான ஆலமரம். இந்த ஆலமரத்துக்கு கீழே அந்த சாமி வீட்டு இருக்கிறதா சொல்லுவாங்க. முதல்ல அவர் சுயம்புவாக வெளியே இருந்ததாகவும், இந்த மரம் வேப்ப மரமும் ஆலமரமும் சேர்ந்து வளர வளர அப்படியே அந்த சாமி பூமிக்குள்ளே இறங்கிட்டதா சொல்லுவாங்க. இப்போ வந்து வெளியே அந்த மரம் வளர்ந்துட்டதால அந்த ஓட்டை இருக்கும் இல்லையா, அது வழியாக மட்டும் பூஜை பண்ணிடுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், நான் கை காட்டுறேன் பாருங்கள், யானையோட தும்பிக்கையாகவே தெரியும். இதை பிள்ளையாராவே இவங்க நினைக்கிறாங்க. முதல்ல இங்கே பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வெளியே அந்த சிவனுக்கும் பக்கத்தில் அம்மன் இருப்பாங்க, அம்மன் சிலை மாதிரி வச்சுருப்பாங்க, அவங்களுக்கும் பூஜை பண்ணுவாங்க. அதை நான் காட்டுறேன் பார்த்தீங்களா, இந்த ஓட்டை அந்த இடம்தான். இந்த ஹோல்குள்ளே தான் அந்த சாமி உள்ளே இறங்கிட்டதாகவும், அதனால் முதல் பூஜை இந்த இடத்துல நடக்கும்.
జనాలు వచ్చేస్తే తీయలేము.
நடந்துட்டு அதுக்கப்புறம் இங்கே இந்த சாமி, இது ரெண்டும் வந்து போத்துராஜுன்னு சொல்லுவாங்க. தமிழில் என்ன சொல்கிறது எனக்கு தெரியல, தெலுங்குல போத்துராஜு, அது காவல் தெய்வம் மாதிரி. இங்கே சிவன் அம்மன் அவங்களுக்கு பாருங்கள். அங்கேருந்து அவங்க ஆடு எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க, நாலு ஆடு. அதே மாதிரி கூடைகள், கூடைகளில் பூஜைக்கு தேவையான சாமான், யாரெல்லாம் அங்கே வந்து சாமி ஆட போகிறாங்களோ அவங்க அந்த கூடையை தூக்கிக்கிட்டு வருவாங்க. இங்கே எல்லாருமே இந்த ஊரில் இருந்து புலம்பெயர்ந்து போயிட்டாங்க. அதாவது அவங்க அவங்களுக்கு வேலை கிடச்சி வேறு வேறு ஊர்களுக்கு நாடுகளுக்கு போயிட்டாங்க. அதனால் வருஷத்துக்கு ஒரு வாட்டி எல்லாருமே இந்த டேட் முன்னாடி அனௌன்ஸ் பண்ணிவிடுவாங்க. அந்த டேட்டுக்கு இந்த தேப்பூர் வீட்டு ஆளுங்க எல்லாருமே வந்து இங்கே சேர்ந்துருவோம். இங்கேருந்து முக்கால்வாசி பேர் சென்னையில் தான் இருக்காங்க, மெட்ராஸில். அவங்க எல்லாருமே அங்கே வந்துடுவாங்க அன்னைக்கு. இதில் அந்த சாமி ஆடுறதுக்கு எடுத்தவங்களில் கூட சென்னை ஆளுங்கள்லாம் இருக்காங்க. ஸோ அங்கே தமிழோ தெலுங்கு எல்லாரும் பேசுகிறாங்க. இந்த சாமியோட பெருமை தெரிஞ்சு இவங்களை பார்க்கணுன்னு நினச்சி வர்றவங்க பல பேர் இப்போ அதிகமாயிட்டு வராங்க. இங்கே வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த கடவுளாக இங்கே பார்த்துட்ருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஐந்து தலை நாகம் வந்து இங்கே காவல் காக்கிறதா ரொம்ப நம்பிக்கை உண்டு. பல பேர் நைட்டில், அதாவது இது வயலை சுற்றி இருக்கிறதால இந்த இடம் வயலுக்கு தண்ணி பாய்ச்ச நைட்டுக்கு காவலுக்கு போவாங்க இல்லையா, அவங்க அவங்க எல்லாருமே அந்த நாகம் மூச்சு விடுற சத்தம் வந்து அவங்க எல்லாருக்குமே கேட்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை வெறும் செவி வழி செய்தின்னு நம்ம எடுத்துக்கிட்டா கூட சில பேரோட நம்பிக்கை அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் இப்போ ரீசெண்டாக நடந்த ஒரு விஷயம் என்னென்னா, ஹைதராபாத்லேருந்து இதே தேப்பூர் வம்சத்தில் இருக்கிற ஒருத்தவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச பாபா, முஸ்லீம் பாபா ஒருத்தரை இங்கே கூப்பிட்டு வந்திருக்காங்க. அவங்களுக்கு அந்த பாபா மேலே ரொம்ப நம்பிக்கை, அவங்கள கூப்பிட்டு வந்திருக்காங்க. அவர் இங்கே வந்து சுற்றி பார்த்துட்டு, அவங்க இந்த ஹிஸ்ட்ரி எதுவுமே சொல்லலைங்க, சுற்றி பார்த்துட்டு அவர் சொல்லிட்டாரு, இங்கே ஐந்து தலை நாகம் வந்து காவல் காத்துட்ருக்கு, நீங்கள் கொடுக்குற பூஜைகளை சத்தம் இல்லாமல் எடுத்துக்கிட்டே இருக்காங்க, உங்களை நல்லா கவனிச்சிட்ருக்காங்க, உங்களை எல்லாரையுமே காப்பாற்றுவாங்க, தயவுசெய்து இங்கே சாமி கும்பிட்றதை விட்டுடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் போனதாகவும், அதே மாதிரி இந்த இடத்துல இருந்து கொஞ்சம் தள்ளி அங்காளம்மன் டெம்பிள் ஒன்று இருக்குது, அங்கே போய்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறதாகவும் அவர் சொல்லிட்டு போயிருக்காரு. அவர் அந்த ஊருக்கு புதுசு. அவருக்கு எப்படி இந்த சிவன் கோயிலை பற்றியும் இந்த நாகத்தை பற்றியும் பக்கத்தில் இருக்கிற அங்காளம்மன் டெம்பிளை பற்றியும் தெரியும்னு நினச்சி பார்த்தாலே அது பெரிய ஆச்சரியமான விஷயமா இருந்தது. இங்கே அபிஷேகம் வந்து நம்மளே பக்தர்களே செய்யலாம். அதாவது சிவனுக்கு வந்து ஆண்களும் அம்மனுக்கு வந்து பெண்களும் அபிஷேகம் செய்யலாம். முதல்ல தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் பாலை ஊற்றி நல்லா கழுவுவாங்க. அதுக்கப்புறம் தயிர், அதுக்கப்புறம் நெய், அதுக்கப்புறம் அபிஷேக பொருட்கள் என்னெல்லாம் சேர்க்க முடியுமோ எல்லாத்தையுமே போட்டு கழுவி கீழே அந்த கழுவுன தண்ணி பாலை கூட மிதிக்காமல் பூஜை பண்ண சொல்லுவாங்க. பல பேர் வந்து கடவுளுக்கு தாங்களே வந்து அந்த அபிஷேகம் பண்ணுறது வந்து ரொம்ப திருப்தியாக நினைக்கிறாங்க, ரொம்ப சந்தோஷமாகவும் நினைக்கிறாங்க. இன்னொன்று, குழந்தைங்க இங்கே எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. அந்த ஆலமரத்து வேரில் ஊஞ்சல் கட்டி ஆடுறது இதெல்லாமே இவங்க புதுசாக பார்க்குறாங்க இப்போ தான். ஏன்னா கிராமத்து பக்கம் போயே பல வருஷம் ஆகுது, நாங்கள் போய் பல வருஷம் ஆகுதுன்னும் போது குழந்தைங்களுக்கெல்லாம் கிராமம்னாலே என்னன்னே தெரியாமல் போயிடுச்சு. மொபைலும் கையுமா இருக்கிற குழந்தைங்க அன்னைக்கு காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ஒரு சண்டே டைமில் தான் இந்த பூஜை நடந்தது. அன்னைக்கு ஃபுல்லாக மொபைல் தொடவே இல்லை. என்ன ஒரு ஆச்சரியம்! எனக்கே நிஜமாக பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அடுத்து அந்த சாமிக்கு வந்து நிறைய பேர் வேண்டிக்கிட்டு நாங்கள் இதை செய்கிறோம் அப்படின்னு வேண்டிப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி வேண்டிக்கிட்டு பல பொருட்களை காணிக்கையாக கொடுத்தாங்க. அது பக்கத்தில் இருந்து எல்லாரும் ச அவங்கவுங்க கையால் அதை பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணாங்க. அங்கே வர்றவங்க அவங்க அவங்களால முடிஞ்ச காணிக்கையை அங்கே டொனேஷன் மாதிரி கொடுத்துட்றாங்க. அதை அந்த நெக்ஸ்ட் இயருக்கு அவங்க செலவு பண்ணுறாங்க. காலையில் டிஃபன், மத்தியானம் சாப்பாடு ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. எல்லாமே நான்வெஜ் தான். மார்னிங் வந்து வெஜிடேரியன், இட்லி, பொங்கல் அந்த மாதிரி கொடுக்குறாங்க. மத்தியானம் நான்வெஜ் போடுறாங்க. பல பேர் சாமி கும்பிட்டுட்டு அந்த ஆலமரத்தை சுற்றி புத்து மாதிரி இருக்குது, அந்த மண்ணை எடுத்துகிட்டு போய் வீட்டில் வச்சு பூஜை ரூமில் சாமி கும்பிட்றாங்க. எனக்கு கூட சொன்னாங்க, ஆனால் என்னை எடுக்க நேரம் இல்லை. நான் அந்த வீடியோ எடுத்துகிட்டு இருந்ததால் என்னால் எடுக்க முடியல. நான் கூட காமெடியாக கேட்டேன், இங்கேருந்து நான் இந்த சாமியோட மண் எடுத்துகிட்டு போயிட்டு எங்கள் வீட்டில் வச்சா எங்கள் வீட்டு குலதெய்வம் கோச்சிக்காதா, எந்த குலதெய்வமும் அந்த குலதெய்வமும் சண்டை போட்டுக்க மாட்டாங்களா அப்படின்னு காமெடியாக கேட்டேன். பட் ஜோக்ஸ் அப்பார்ட், எந்த சாமியுமே நீ என்னை தான் கும்பிடணும், என்னை மட்டும்தான் கும்பிடணும், நீ அவங்கள ஏன் கும்பிட்டான்னு எந்த சாமியும் கேள்வி கேட்டது கிடையாது. இது மனுஷங்களாக நமக்கு நாம போட்டுக்கிட்ட ரூல்ஸ் தான்.
நாங்கள் சர்ச்சுக்கும் போவோம், மசூதிக்கும் போவோம், அதே மாதிரி இந்த கோயிலுக்கும் போவோம். எங்கேயுமே எங்களை வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணதே கிடையாது, நீங்கள் ஏன் இங்கே வரீங்க அப்படின்ட்டு. அதே மாதிரி தான் நம்ம கோயில்களையும் எல்லா மதத்தையும் சார்ந்தவங்களையும் வர வைக்கிறது ரொம்ப நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். அடுத்து ஆடி மாதம் ஆரம்பிக்குது. ஆடி மாதத்துக்கு எங்கள் குலதெய்வத்துக்கு, அதாவது எங்கள் வீட்டுக்காரர் சைடில் குலதெய்வ பூஜை நாங்கள் போய் பண்ணணும். சாமிக்கு அங்கேயே சக்கரை பொங்கல், பஞ்சாமிர்தம் எல்லாத்தையும் ரெடி பண்ணி இலையில போட்டு சுட சுட பரிமாறிட்டு அவங்களுக்கு பூஜையும் ஆரம்பித்தாச்சு. இதுக்கப்புறம் வந்து இந்த சாமி ஆடுற சடங்கு ஆரம்பிக்கும். ஸோ அந்த இடத்துல நான் பேச விரும்பலை. பார்க்க விரும்புகிறவங்க கண்டினியூ பண்ணுங்கள், பார்க்க விரும்பாதவங்க இதை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் தள்ளி போய் பார்க்கலாம் நீங்கள். காரணம் என்னென்னா, அந்த பூஜைக்கு வந்த பல பேர் இந்த வீடியோ முழுசாக வேணும்னு கேட்டிருந்தாங்க. அந்த காரணத்துக்காக தான் நான் எடிட் பண்ணலை. தயவுசெய்து பார்க்க விருப்பம் இல்லாதவங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம்.
லாரியில் மணலை கொண்டு வந்து கொட்டி கோயிலுக்கு பக்கத்தில் அங்கே அங்காளம்மனை பிடிக்கிறாங்க. அதில் கோல மாவில் அந்த டிசைன் மாதிரி போட்டு அங்காளம்மன் உருவத்தை முழுசாக ரெடி பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் மேலே கலரில் பொடி தூவி அங்கங்கே அழகுபடுத்திட்டு அதுக்கு மேலே கற்பூரம் கட்டி கட்டியாக எல்லா இடமும் வைக்கிறாங்க.
అటు పెట్టకూడదు.
தலையிலேருந்து கால் வரைக்கும். அந்த ரெண்டு கண்ணுக்கும் முட்டைகளை வைக்கிறாங்க.
ఉమ్, నైవేద్యం పెట్టేసి వదిలేసి.
அந்த முட்டைகளை ஏன் வைக்கிறாங்கன்னா, நிறைய பேர் இங்கே வேண்டுதல் வச்சு வருவாங்க இல்லையா, அந்த மாதிரி வேண்டுதல் வச்சு வர்றவங்களுக்கு இந்த அம்மன் பூஜை முடிகிற வரைக்கும் வெயிட் பண்ண சொல்லுவாங்க.
వాణి నాకొకటి తీసుకోవా?
இந்த அம்மன் பூஜை ஆரம்பித்து அதுக்கப்புறம் அந்த கற்பூரத்தை ஏற்றிட்டு அந்த தணல் அடங்குற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அவங்க ஐயர் வந்து பூஜாரி வந்து சொல்லுவார், அம்மன் வந்து எப்படி இந்த தேப்பூர் வம்சத்துக்கு வந்தாங்க, ஏன் இங்கே வந்து நின்னாங்க அப்படின்ற கதையை சொல்லி முடித்ததுமே ஓடி வந்து எங்கேருந்த ஜனங்கள் அந்த ரெண்டு முட்டைக்கு அடிச்சுக்கிட்டு பிடிச்சிட்டு போவாங்க.
ఆకర
ரெண்டு முட்டை யாருக்கு கிடைக்குதோ அவங்களுக்கு அந்த வருஷம் அவங்க நினச்சது நடக்கும் அப்படின்றது நம்பிக்கை. நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னாலே தெரியும், நான் அந்த ஆலமரத்தை சுற்றி இந்த வீடியோ எடுத்திருப்பேன். எத்தனை பேர் வந்திருக்காங்க, எவ்வளோ சேர்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. இன்னும் நம்ம பண்ண வேண்டியது நிறைய இடங்கள்ல நம்ம பண்ணுற தப்பு, சாப்பிட்ற சாப்பாடு பிளேட்டு எல்லாத்தையுமே use and throw plates, cups எல்லாத்தையும் அங்கங்கே போட்டுட்டு போயிடுறது.
లే పర్వాలేదు, పర్వాలేదు పర్వాలే.
ஸோ ஒரு ஒரு தடவையும் நாங்கள் இங்கே போகும்போதும் நாங்கள் கற்றுக்கிறது, நெக்ஸ்ட் டைம் இந்த தப்பு இங்கே இந்த மாதிரி நடக்கக்கூடாது அப்படின்ட்டு அங்கே ஆர்கனைஸ் பண்ணுறவங்க நிறையவே பார்த்து பார்த்து பண்ணுறாங்க. வெளியவும் நம்ம எங்கே போனாலும் இதை நம்ம ஃபாலோ பண்ணால் நல்லதுன்னு நினைக்கிறேன்.
బాగున్నారండి? బాగున్నారు.
முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீட்டை எப்படி சுத்தமாக வச்சுக்கிறோமோ அதே அளவுக்கு கோயில்களையும் சுத்தமாக வச்சுக்கிட்டா நம்ம டூரிசம் நல்லாவே வளரும் இல்லைங்களா? அம்மனுக்கான பூஜையை ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் நிறைய விஷயங்கள் நான் காட்டாமல் எடிட் பண்ணியிருப்பேன். அம்மனுக்கான பூஜை ஆரம்பித்து இந்த கற்பூரத்தை ஏற்றி அந்த கற்பூரத்தணல் அடங்குற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். அடுத்து ஆடு வெட்டுவாங்க. அதை நான் காட்டலை. வெட்டினதுமே அன்னைக்கு என்ன நடந்ததுன்னா, ஆட்டோட தலை நேராக வந்து அம்மனோட பாதத்தில் விழுந்தது. நிஜமாகவே எனக்கு அது ஆச்சரியமான விஷயமா இருந்தது. அதுக்கப்புறம் அந்த ரத்தத்தை சாப்பாட்டில் கலந்து சுற்றி சூற விடுறதுன்னு சொல்லுவாங்க, எல்லாத்தையும் விட்டுட்டு வருவாங்க. இந்த பூஜையை பார்க்கும்போது நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த கங்கம்மா பூஜை, எனக்கு அதுதான் ஞாபகம் வந்துச்சு. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி என் பையன் குட்டி பையனாக இருந்தப்போ கூட்டிகிட்டு போய் காட்டினது. அதுக்கப்புறம் என் பசங்க யாருமே அதை பார்க்க முடியல. அதுவும் நல்லா விமர்சையாக பண்ணுவாங்க. மூணாவது நாள் முடிகிற நேரத்தில் ஆட்டோட ரத்தத்தில் சாப்பாடை கலந்து அந்த ஊரை சுற்றி சூற விடுறதுன்னு சொல்லி எல்லையை சுற்றி போட்டுக்கிட்டு வருவாங்க. அது வந்து ஒரு அரண் மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுவாங்க.
அந்த நம்பிக்கை அவங்களுக்கு உண்டு. இதை போட்டால் எந்த ஒரு கெட்டதும் உள்ளே வராது, இந்த கங்கம்மா நமக்கு ஊருக்கு காவல் தெய்வமாக நின்று காப்பாற்றுவான்றது இந்த ஊரோட நம்பிக்கை. இந்த அங்காளம்மன் பூஜை எங்கள் சித்தப்பா முன்னிலையில் நடந்தது. இந்த பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் தேப்பூர் வம்ச கதையை அந்த பூஜாரி சொல்ல ஆரம்பித்தார். அதுதான் அங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. அவர் அந்த கையை ஆட்டி ஆட்டி அந்த கதை அப்போ எப்படி நடந்தது, எப்படி ஆரம்பித்தாங்க, அந்த வழிபாடு நடுவில் எப்படி நின்றுடுச்சு, அதுக்கப்புறம் திருப்பி எடுத்து எப்படி ஆரம்பித்தாங்க, நடத்த ஆரம்பித்தாங்கன்றத அவர் வழி வழியாக அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறாரு. ஐயர் அந்த ரத்தம் கலந்த சாப்பாடை சாமியை சுற்றி சூற விட ஆரம்பிச்சாச்சு. பின்னாடியே அந்த மேலே அடிக்கிறவங்கள கூடவே வர சொல்கிறாரு. அதுதான் அங்கே சைகையில் காட்டினாரு.
ఈ దేవుని అంకాల పరమేశ్వరి అంటారు. అంకాల పరమేశ్వరి కాదు ఆయన, అక్కడ ఉన్నది బాలగుర్రపుడు, ఈ పక్కన అంకాలమ్మ మహాతల్లి వచ్చి ఎరికిలమ్మ అనగా దేపూరు వారి కుటుంబంలో
தேப்பூரு நம்ம அம்மா மாமா வீடு இடம் தாண்டி இது.
దేపూరు వారి కుటుంబంలో ఎప్పుడో మీ తాతలు ముత్తాతలు ఎవరో ఒక ఎరికిలమ్మ తీసుకొచ్చి ఆయన ఉంచుకున్నాడంట.
கொல்லு பாட்டிருக்காங்கல்ல, அவங்க இடம் தான் இது.
ఆ ఉంచుకున్న తర్వాత అప్పుడు మీ కుటుంబం ఎక్కడ ఉన్న కుటుంబం ఎక్కడికో ఎక్కిందంట, అనగా బాగా ఉత్పత్తి అయింది. కాబట్టి ఆయనకు ముందుగా ఆమె కాలం అయిపోతే నేను ఎప్పుడు సంవత్సరానికి ఒక దినము నేను బాలగురునాథుడు అనగా నా కులదేవుడు ఆయనకి పెట్టుకుంటాను. కాబట్టి ఆమెతో ఆయనతో కూడా ఈ ఎరికిలమ్మ కూడా ఒక దేవతలు చేసి ఆమె వచ్చింది కాబట్టి నా కుటుంబం ఉద్భూతం అయింది కాబట్టి ఆమెను కూడా ఒక దేవతగా ఆ అమ్మవారికి పెట్టండి ఆ రోజు ఆ పెద్ద ఆయన చెప్పిన అంట. కాబట్టి ఈ దినము ఆ రోజు నుంచి ఈ రోజు వరకు పురాతన కాలంగా ఈమెని ఎరికిలమ్మ అని పిలిచి ఆమె కూడా మనం పూజ చేసుకుంటున్నాం.
பூஜையை முடிச்சுட்டு நாங்களும் ஊருக்கு கிளம்பிட்டோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like and subscribe and thanks for வாட்சிங்.